எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா அமாவாசை. அமாவாசை அப்படிங்கிறது இந்துக்களில் ரொம்ப முக்கியமான ஒரு விரத நாளாக சொல்லப்படுது. அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரிய ஒரு நாளாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவங்களோட ஆசைகளை பெற வேணும். இதனால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் உள்ளிட்ட எல்லாத்துலேயுமே இருந்து விடுபட முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நிறைந்த அமாவாசையோட சிறப்புகள் இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, அதாவது கார்த்திகை மூன்றாம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசையோட சிறப்புகள் என்ன, இதில் நம்ம என்னென்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலுமே அமாவாசை நாள் அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டிற்குரியது அப்படின்னு மட்டும் தான் பல பேர்த்துக்கும் தெரியும். ஆனால் அது தவிர இந்த நாளுக்கு வேறு என்னென்னலாம் சிறப்பு இருக்குது, இதை ஏன் முக்கியமான நாளாக சொல்லப்படுறாங்க, அமாவாசை அப்படிங்கிறது நல்ல நாளா அல்லது கெட்ட நாளா அப்படிங்கிற போன்ற பல கேள்விகளுக்குமே கூட இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பதில் சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நாளில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்துவது கிடையவே கிடையாதுங்க. இது பார்த்திங்களா முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது தர்ப்பணம் கொடுப்பதற்கான நாள் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் சுபகாரியங்களை தவிர்ப்பது சில பேரோட பழக்கமாகவே இருக்குது. குறிப்பாகவே தமிழகத்தில் தென் பகுதியில் பார்த்திங்களா இது போன்ற நம்பிக்கை நிறைய இருக்குது. ஆனால் வடக்கு பகுதியில் பார்த்திங்களா இப்படி யாரும் கருதுவது கிடையாது. ஏன் அப்படின்னா நிறைந்த அமாவாசையில் கடை திறப்பது, புதிய வாகனங்கள் வாங்குவது, நிலம் பதிவு செய்வது போன்ற புதிய துவக்கம், பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வது வழக்கமாக வைத்திருக்காங்க. இப்படி வேறு இரு நம்பிக்கைகள் இருக்குது. பழக்கங்கள் இருக்கிறவங்க அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா அப்படிங்கிற கேள்வியுமே பல பேர்த்துக்கு இருக்குது. இப்படி அமாவாசை பற்றிய பல சந்தேகங்கள், கேள்விகள் இருப்பவங்களுக்கு இந்த அமாவாசை விரதம் பற்றிய பலரும் அறியாத தகவல்ல பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அமாவாசையில் நல்ல காரியம் செஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல அமாவாசை தினத்தில் சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருதுங்க. அன்னைக்கு பார்த்தீங்களா முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருவாங்க. தங்களோட தலைமுறைகளை சூட்சகமான முறையில் கண்காணிப்பாங்க. அவங்களோட வாரிசுக்காரர்களான நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு, அதாவது அக்கறையோடு பார்க்குறாங்களா, ஆசீர்வதிக்கவும் செய்கிறாங்க. எனவே பிதுர் தேவர்கள் அப்படிங்கிற முன்னோர்களை வழிபட்டு அவங்களுக்கு மரியாதை செஞ்சு அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினாலே நிச்சயம் அது நல்லதே நடக்கும். அன்று நல்ல காரியங்களை செய்வதனால தீங்கு ஏற்படாது. ஆனால் முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் அப்படிங்கிறதுனால தான் அது நல்ல நாள் தானே. மேலுமே அந்த நாள் பார்த்திங்களா நல்ல நாளாகவும் கருதப்படுது. ஆனால் அமாவாசை பற்றிய பலரும் தெரிந்திராத தகவல்களும் இருக்குது. அமாவாசை அன்னைக்கு உலகை இயங்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதனால ஒரு காந்த சக்தியானது ஏற்படுங்க. மேலுமே அந்த அமாவாசை அன்னைக்கு பிறக்கும் குழந்தைகளோட மூளை பிற்காலத்தில் அதீத வேகமாக வேலை செய்யும் அப்படின்னு கூட விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டிருக்கு.
அமாவாசை அன்னைக்கு விபத்துகள் கூடுதலாக ஏற்படக்கூடிய ரிஷ்ய விஞ்ஞானிகள் மேல் சொல்லப்படுறாங்க. ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள் அப்படிங்கிறது அநேகமானவங்க அமாவாசையில் மோதிரம் செஞ்சு போடுவாங்க. சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதனால சுழுமுனை அப்படிங்கிற நெற்றிக்கண் பலப்படுங்க. அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறாங்க. கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்டிருந்த தோஷங்களை போக்குறாங்க. மேலுமே இந்த அமாவாசை அன்னைக்கு ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகிறது. அநேக குரு பூஜைகள், அஷ்டமான பூஜைகள் அமாவாசை அன்னைக்கு நிறைய நடத்துவாங்க. சாதாரணமாக நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்களா, இறந்த ஆவிகள் சந்திரனோட ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை அன்னைக்கு சந்திரனோட ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால் ஆவிகள் உணவுக்கு பார்த்திங்களா திண்டாடும், பசி தாங்க முடியாமல் அதாவது வீடுகளுக்கு வரும். அப்போ நம்ம யாராவது நினைக்கிறாங்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் யாராவது செய்கிறாங்களா அப்படின்னு அந்த முன்னோர்கள் பார்த்திங்களா ஆவியாக எதிர்பார்க்கும். அப்படி நம்ம அந்த டைமில் பார்த்திங்களா நம்ம அந்த அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம், திதி, படையல், சிதார்த்தம் இது எல்லாமே செய்வது ரொம்ப சிறந்தது. மேலுமே அமாவாசையில் நம்ம செய்ய வேண்டியதும் முக்கியமாக தவிர்க்க செய்யக்கூடாததும் முழுமையாக பார்க்கலாம். வீடு இல்லாத ஏழைகளுக்கு நம்ம அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் உங்களால் எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் உணவை அன்னதானமாக செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் பசு, காகம், நாய், பூனை இதர ஜீவராசிகளுக்குமே நம்ம அன்னைக்கு அன்னம் கொடுப்பது ரொம்ப சிறந்ததுங்க. அமாவாசை பிது தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் இது எல்லாத்தையுமே குலதெய்வம் இருக்கிற இடத்துல நீங்கள் செய்வது ரொம்ப நல்லது. முடியாதவங்க தங்களோட இஷ்ட தெய்வம் இருக்கிற இடத்துல நீங்கள் செய்யலாம், அல்லது நீங்கள் வீட்டிலேயே கூட செய்யலாங்க. அமாவாசை அன்னைக்கு தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. மேலுமே புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம், அது நதியில் நீராடுறது இன்னும் சிறப்பு. அமாவாசை அன்னைக்கு காலையில் சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை நம்மளுடைய வீட்டிற்கு கொண்டு வந்து தீர்த்தமாக நீங்கள் தெளிக்கலாங்க. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்களானது நீங்கும். மேலுமே உற்றார் உறவினர்கள் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகளில் அமாவாசை அன்னைக்கு மட்டும் தங்கி அதோட சாரத்தை சாப்பிடும். அதனால் அமாவாசை அன்னைக்கு மட்டும் மரம், செடி, கொடி இந்த மாதிரியான தொடக்கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே அது பறிக்கவும் கூடாது. இந்த அமாவாசை நாள் அப்படிங்கிறது ரொம்ப சிறந்ததுங்க. இந்த அமாவாசை நாளில் ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்ய முடியாதவங்க தை, ஆடி, புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேணும். புரட்டாசி அமாவாசையில் செஞ்சாலே பன்னெண்டு ஆண்டுகள் அன்னதானம் தர்ப்பணம் செஞ்ச தோஷமானது நீங்கும். மேலுமே அனைத்து உயிர்களுக்குமே அன்னம் இடுபவன் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வத தேவி. நாம் ஆவிகளை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடும் ஆவுதிகளை ஸ்வத தேவிதான் சம்பந்தப்பட்ட ஆவிங்கிட்ட சேர்ப்பாள். அதே மாதிரி நகரங்களில் வசிக்கிறவங்க அமாவாசை அன்னைக்கு ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு முன்னோர்களை நினைத்து நீங்கள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது.
அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கான ஒரு நாளுங்க. பித்ருக்களை வழிபடுவதற்கான அற்புதமான நாள். மாதந்தோறுமே வருகிற அமாவாசையில் தர்ப்பணம் முதலியான காரியங்கள் செஞ்சு முன்னோர்களை ஆராதித்து அவங்கள வணங்கினாலே நாமும் நம்மளுடைய சந்ததியினருமே வளமோட வாழ்வோம் அப்படிங்கிற உறுதி. முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே நமக்கு நம்ம குலதெய்வத்தோட அருளானது முழுமையாக நமக்கு கிடைக்குங்க. மேலுமே இந்த அமாவாசையில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. திதி, தர்ப்பணம் இது எல்லாத்தையும் தவிர முடியாதவங்க அமாவாசை நாளில் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு காகங்களுக்கு நம்ம உணவாக வைக்கிறதுனால முன்னோர்களுக்கு திதி அளித்த பலனானது நமக்கு கிடைக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களோட படங்களுக்கு பூக்களால் அலங்கரித்து தீப தூப ஆராதனைகள் செய்யுங்க. மேலுமே சந்தனம் குங்குமம் இடுறது ரொம்ப நல்லது. மேலுமே முன்னோர்களை நினைத்து தினமுமே நம்ம காகத்திற்கு உணவிடுவது நம்மளுடைய குலதெய்வத்தையும் வம்சத்தையும் வாழ செய்யுங்க. அப்படி முடியாதவங்க அமாவாசை, சனிக்கிழமை இந்த மாதிரில நாள் இந்த மாதிரியான நாள்லையாவது கண்டிப்பாக நீங்கள் இந்த உணவு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அமாவாசை நாளில் நம்மளோட முன்னோர்களை செய்கிற காரியங்கள் அனைத்துமே அவங்கள போய் சேரும் அப்படின்னு நம்பப்படுது. ஆகவே தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்களா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்களை வணங்குறதுக்கு நம்ம என்ன காரணம் அப்படின்னு கூட யோசிப்பீங்க. முன்னோர்களை உரிய காலத்தில் வணங்கினாலே அனைத்து விதமான நன்மைகளும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வருடத்தில் பார்த்திங்களா தொண்ணூற்றி ஆறு முறை தர்ப்பணங்கள் செய்ய வேணும் என சாஸ்திரங்களுமே சொல்லுதுங்க. அத்தனையுமே செய்யலனாலும் பரவாயில்லைங்க, ஆடி மற்றும் தை மாத அமாவாசையில் மட்டுமாவது அவசியமாக நீங்கள் செய்ய வேணும். அப்படி தவறும் பட்சத்தில் மகளாய பட்சத்தில் நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒருவன் பார்த்திங்களா தன்னோட பெற்றோரையும் குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் வணங்கலை அப்படின்னா மற்ற தெய்வங்களை வணங்கி பிரயோஜனமே இல்லை. அமாவாசை தினத்தில் எறும்பு, பசு, காகம், நாய், பூனை மற்றும் அந்தணர்களுக்கு உணவளித்து அவங்களோட வயிற்றை நெரித்தாலே கடவுளோட ஆசையும் முன்னோர்களோட ஆசையும் முழுமையாக நமக்கு கிடைத்து நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அமாவாசை நாளில் மாலையில் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தோமா, அமாவாசை நாளில் முன்னோர்களை நினைத்து காகத்திற்கு உணவிடுவதை வழக்கமாகவே கொண்டிருக்கோம். அமாவாசை நாளில் மறக்காமல் முன்னோர் வழிபாட்டை செஞ்சு காகத்துக்கு உணவிட்டு முன்னோர்களோட ஆசையை நம்ம பெறுவோங்க. அதே போல தாங்க மாலையில் வாசலில் மாவிலை தோரணம் கட்டி குலதெய்வ படத்துக்கு பூக்கள் வைத்து அலங்கரித்து குல குலதெய்வத்துக்கு பொங்கல் வைத்து புடவை, ஜாக்கெட்டு, பழங்கள், மங்கள பொருட்கள் இது எல்லாத்தையுமே வைத்து வணங்குறது ரொம்ப நல்லது. மேலுமே அந்த புடவை முதலான மங்கள பொருட்களை யாராவது சுமங்கலிக்கு நீங்கள் வழங்குறது நல்லது. இப்படி செய்வதனால இதுவரைக்குமே தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் எல்லாமே நம்மளுடைய வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். இல்லத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் குடிகொள்ளுங்க. அமாவாசை நாளில் ஏழைகள், இல்ல இயலாதவங்க, வசதி குறைந்தவங்க அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. நாம் செஞ்ச பாவங்கள், கர்ம வினைகள், தீவினைகள் அனைத்துமே நீங்கி நம்மளுடைய வாழ்க்கையில் புண்ணியமானது சேர்ந்து கொண்டே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த அமாவாசை நாளில் நாம் தானம் செய்வது நம்மளுக்கு பல்வேறான அதிசயங்களை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். மேலுமே முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிதார்த்தம் இது எல்லாமே செய்வது உங்களோட வாழ்க்கையில் இன்னும் பல முன்னேற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய காகம் பார்த்திங்களா சனி பகவானோட வாகனம். அதனால் காகத்திற்கு உணவு வைப்பதனால சனி பகவான் மகிழ்வாருங்க.
அதே மாதிரி முன்னோர்களுமே மகிழ்வாங்க. மேலுமே முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட ஆசியுமே நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. கண்டிப்பாக இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இந்த அமாவாசை நாளில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் செய்ய மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி இந்த அமாவாசை நாட்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்வீங்க, என்னென்ன வழிபாடுகள்லாம் செய்வீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.